முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணை நிறைய பொய் பித்தலாட்டம் உன்னிடம் செய்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அது என்னவென்று தெரிந்தால் உன்னுடைய மனம் மிகவும் வருத்தப்படுவதோடு நீ என்ன செய்வாய் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் உன்னிடம் உன்னுடைய துணை ஏதோ உண்மையை மறைத்து கொண்டு இருக்கின்றார். அந்த உண்மையை உன்னிடம் சொன்னால் எங்கே நமக்குள் சண்டை வரும் என்ற பயத்தில் நிறைய பொய் சொல்லிக்கொண்டு உன்னிடம் இருக்கின்றார் தங்கமே. ஆனால் நீ நினைக்கும் அளவிற்கு அவர் பெரிய தவறு ஒன்றும் செய்யவில்லை. ஒரு சிறு சிறு தவறுகளை செய்து கொண்டு அதை உன்னிடம் மறைத்து வைத்திருக்கின்றார். அவ்வளவுதான். கூடிய விரைவில் அவரை நான் திருத்துகின்றேன். உன் தேவைகளுக்காக நீ எதிர்பார்த்த பணம் வரும் வாய்ப்புகள், வீட்டுக்கு நிலையான யோசனைகள், உடம்புக்கு தேவைப்படும் ஆற்றல், மனதுக்கு தேவைப்படும் நிம்மதி, இவையெல்லாம் புறம் பார்த்து நின்றன. இப்போது உனக்கு ஒன்றொன்றாக வர ஆரம்பிக்கின்றன. அனைத்து புண்ணியங்களும் ஒன்று சேர்ந்து உனக்காக ஒரு புதிய பாதையை திறக்கப் போகின்றது. தாமதமானதாக இருக்கலாம், ஆனால் நிலையானது. இனிமேல் நம்பிக்கையை விட்டுவிடாதே. அதுதான் இந்த புண்ணிய பலன்களை உனக்காக நல்லதை செய்ய வருகின்றன. இனி உன் வாழ்க்கை ஒரு புதிய முடிவை எடுக்கப் போகின்றது. அது வெற்றியால் நிரம்பியது தான். நான் உன்னுடன் இருப்பேன் எப்பொழுதும். நான் கூறுவது உண்மைதான் தங்கமே. நல்ல காலம் உனக்கு இப்பொழுது காத்து கொண்டு இருக்கின்றது. பாவ காலம் முடிந்துவிட்டது. நல்ல நேர்மறை சிந்தனைகளோடு உனக்கு என்ன வேண்டும் என்பதில் ஒரு தெளிவான முடிவோடு வாழ்க்கை எதிர்கொள். நல்லபடியாக நடக்கும். நீ ஒரு பொருள் வாங்கணும் என்று நினைத்தாய், ஒரு வீடு கட்டணும் என்று கனவு கண்டாய். ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை என்று சோர்ந்து போகின்றாய். நீ விருப்பப்பட்டதை நான் தராமல் இருக்க மாட்டேன். அதற்கான தகுதி உனக்கு முழுமையாக இருக்கின்றது. நீ விருப்பப்பட்டதை செய்வதற்காகத்தானே உன் அப்பன் முருகன் நான் இருக்கின்றேன். படிப்படியாக ஒரு கஷ்டங்கள் குறைந்து வருகிறது என்பது நீ உணர்கின்றாய். உன் வேண்டுதல் நிறைவேறும் காலமும் நேரமும் கைகூடி வருகின்றது.
மனதை தளர விடாமல் நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் நீ நினைத்ததை அனைத்துமே உன் கையில் நான் சேர்ப்பேன். உன்னை மகிழ்ச்சியோடு நான் பார்ப்பேன். உன் துணை உன்னிடம் மறைத்த உண்மைகளை கூடிய விரைவில் நான் கொண்டு வருவேன். அதனால் கலங்கி நிற்காமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசி. வருத்தப்படுவதை விட்டுவிட்டு எப்படி கண்டறியலாம் என்று ஆராய்ந்து பார். அனைத்து உண்மையும் உனக்கு புரியும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.